இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். நீங்கள் சொல்லப்பட்ட விஷயங்கள் எல்லாமே ஏற்றுக்கொள்ளும்படியாக நீங்கள் சபையோட ஆற்றலை, இந்த சபையோட நிகழ்வுகளை அந்த மாலையாக தொகுத்து மாலையாக வடிவமைச்சு போட்டு சபையோட தன்மையில் சித்தனோட தன்மையில் வலம் வரணும் அப்படிங்கிற மாதிரி உங்கள் கருத்துக்கள் இருக்குது. அதான் இங்கேயும் சொல்லப்பட்ட விஷயங்களும் அதுதான். சித்தனை மாலையாக சிவமகா வாழை சித்த மாலை தான் அதுக்கு பேர். சித்தனை மாலையாக சூடி சிவசபையை மாலையாக சூடின்னு சித்தன் தான் சிவசபை, சிவசபை தான் சித்தன் அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது பிரபஞ்சம்தான் சபையாக இருக்குது. அப்போ சிவமகா வாலை சித்தர்கள் ஒட்டுமொத்த ஆற்றல்களுக்கும் ஆதி மூலமாக அந்த நிலைக்குள்ளே போய் அந்த நிலையாக அடைஞ்சதுனால அந்த உயர் பிரபஞ்ச நிலைன்னு சொல்லப்படுது. அப்போ பிரபஞ்சத்தோட தன்மை என்னன்னு இங்கே உங்களுக்கு சொல்லப்பட்டிருக்கு. இங்கே உள்ள விஷயங்கள்லாம் அங்கே மாறி மாறி சொல்றது வந்து அந்த நாணை அகற்றி வைத்து அப்படின்னு தான் சொல்லுதாங்க. நாணை தள்ளி வைத்து. அப்போ வந்து சிவசபையை சித்தனை உணரணும் அப்படின்னு சொல்லுதுன்னா சபையை உணரணும். சபை என்ன தன்மையில் பயணப்பட்டுக்கிட்டு இருக்கு, எதற்காக பயணப்பட்டுக்கிட்டு இருக்கு, என்ன தியாக சீல நிலையில் பயணப்பட்டுக்கிட்டு இருக்கு அப்படிங்கிற விஷயத்தை வச்சு அந்த உயர்வான தளத்தில் இடத்துல அந்த சித்தனையோ சிவசபையோ சிவமாலையோ வச்சு வரணும் அப்படின்னு சொல்லி யுக மாற்றத்திற்காக அதில் சில எல்லாத்துக்கும் உயர்வான மாலை பிரபஞ்சத்திலே இதுதான் பிரபஞ்ச மாலையாக சொல்லப்படுது. சிவமகா வாலை சித்த மாலையாக சொல்லப்படுது, சிவசபை மாலையாக சொல்லப்படுது. எல்லாமே ஒட்டுமொத்த கணங்கள் தேவாதி தேவ சித்தர்களையெல்லாம் சேர்த்து மாலையாக போடும் நிலை. இதற்கு மிஞ்சிய ஒரு மாலை எதுவும் இல்லை அப்படின்னு சொல்லப்படுது. ஆதி கைலாய சிவசூட்சமமும் இல்லை. ஏன்னா தனித்தனியாக தெய்வங்களுக்கு மாலையை போடுறது, ஒட்டுமொத்தமாக சேர்ந்து ஒரே மாலை. அதுக்கு சில எளிமையான விஷயங்களை எல்லாரும் போடணும், எல்லாரையும் அந்த மாலை வழி நடத்தி செல்லணும், எல்லாரையும் அந்த மாலை வந்து உயர் மாந்தர்களாக மாற்றணும், உயர் சரணாகதி கொண்டவர்களாக மாற்றணும், உயர் தவசிவசீலர்களாக மாற்றணும், உயர் ஞானிகளாக மகான்களா அப்படின்னு அவங்கள அந்த நிலைக்கு கொண்டு போகணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப எளிமைப்படுத்தி ரொம்ப ரொம்ப எளிமையாக சொல்லப்பட்டிருக்கு. அதில் உயர்வான விஷயங்களில் இருந்து பயணிக்கிறவங்க அந்த முறைப்படி, அதாவது அந்த ஆஷ்டார அனுஷ்டானம் அதுங்கிறது சொல்லப்படுது இல்லை, அது என்ன ஆச்சாரம் செய்யணும், அது என்ன என்ன விஷயங்கள், என்னென்ன அந்த அந்த விரத முறைகள் இருந்து எப்படி எப்படி இருக்கணுமோ அப்படி இருந்துக்கோங்க. எந்த அளவில் உயர்வாக வச்சுக்கிடணுமோ அப்படி வச்சுக்கோங்க. அப்படிதான் நீங்களும் சொல்லுதீங்க. உங்களுக்கு உணர்த்தப்பட்டதை நீங்கள் சொல்லுதீங்க. இகலோகத்தில் என்ன பணிகள்னாலும் அந்த இகலோகம் அப்படிங்கிற விஷயத்துக்காண்டி பொருளியல் அந்த ஒரு அடிமை தொழில் செய்ய வேண்டிய நிலை வரும். ஒரு கம்பெனியில் ஒரு முதலாளிக்கு கீழே, ஒரு பாஸுக்கு கீழே இப்படி செய்ய வேண்டிய நிலைகள் வரும். ஒரு பார்ட்னர்கள் அவங்க கூட இப்படி ஒப்பந்ததாரர் கீழே இப்படி எத்தனையோ விஷயங்கள் இருக்குது, எத்தனையோ தொழில்கள் இருக்குது. நம்ம கடை நிலையில இருந்து மேல்நிலை வரைக்கும் பார்ப்போம். கடை நிலைன்னா பொருளியல் ஈட்டதில் அங்கங்கே தளங்கள் இருக்குது. எல்லாமே ஒன்று தான். எல்லாமே வாழ்வாதாரத்துக்கு தேடித்தான் ஒவ்வொரு விஷயங்களும் வைக்கப்பட்டு இருக்குது. எல்லா விஷயங்களுக்கும் எப்படி இந்த மாலையை போட்டு எல்லாம் பயன்பெறலாம் அப்படிங்கிறதுக்காண்டி தான் ரொம்ப இதை வந்து நெகிழ வச்சிருக்கு. அந்த தன்மையை ரொம்ப அன்புங்கிற விஷயத்த உள்ளே வச்சு எல்லாருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும் அப்படின்னு சொல்லுதாங்கல்ல, இல்லாமை இல்லாத நிலை வேண்டும் அப்படிங்கிற மாதிரி எல்லா நிலையிலையும் உள்ள சீடர்கள் மனம் இருக்குது, மார்க்கம் இல்லாமல் தவிக்காங்க. எல்லாத்துக்கும் மார்க்கம் அமைச்சு கொடுக்கிற மாதிரி எல்லாருக்கும் அந்த சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி கொடுக்கறதுக்காண்டி எல்லாத்தையும் எளிமைப்படுத்தியிருக்கு. அதனால் உயர்வாக எப்படி செய்ய முடியுமோ அப்படி சொல்லிக்கலாம். எவ்வளவு உயர்வாக மாலையை மதிக்கமோ, எவ்வளவு உயர் சரணாகதியோடு அதை வணங்கி நிற்கமோ, அதுக்கு அந்த பவ்யமாக இருந்து அந்த பவித்திரமான விஷயத்தை பணிஞ்சு வணங்கி நிற்கல அதோட பரிமாணமே வேற மாதிரி இருக்கும். ஒவ்வொருத்தருக்கும் அவங்களோட உயர் சரணாகதிக்கும் உயர் சரணாகதிக்கு ஏற்க அதோட பரிமாணம், மாலையோட பரிமாணங்கள் மாறும். ஏற்றி இறக்கி அது விரிஞ்சு சுருங்கி அப்படி எல்லா விஷயங்களுக்கும் கொடுக்கும். ஆனால் எல்லாரும் எல்லாம் பெற வேண்டும் அப்படிங்கிற உண்மையான உயர் கருணையின் அடிப்படையில் உயர் அன்பின் வெளிப்பாடாக இந்த மாலை கொடுக்கப்பட்டிருக்கு. நீங்கள் சொன்ன விஷயங்கள் அதோட இணைஞ்சி வர்றதுனால இந்த கருத்துக்களை எல்லாருக்கும் தெரிவிப்போம். அதுவும் பெண்களுக்கும் போடுறதுக்கு, குழந்தைகளுக்கும் போடுறதுக்கு, இருக்கிறவங்க இல்லாதவங்க எல்லாரும் அணிஞ்சிக்கிறதுக்கு, பழைய சாப்பாடு சாப்பிட்டாலும் அவரை பவித்திரமாக நினச்சி அதை இப்போ விரதமாக இருந்தால் தான் இப்படி தான் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. அது நீங்கள் சொன்னதான் அந்த விஷயங்கள் தான் சொல்லப்பட்டிருக்கு. மாறி மாறி மனசை செம்மைப்படுத்திக்கணும். இகலோகத்தில் எல்லா விஷயங்களும் இருக்கலாம், எந்த இடங்கள்லையும் இருக்கலாம், எத்தகைய நிலையிலையும் இருக்கலாம். ஆனால் மாலையை உயர்வாக வச்சுக்கோங்க, மாலையை உயர்வாக எண்ணிக்கோங்க. சிவசபையை சூழ்னதா சித்தனை சூழ்னதா எண்ணிக்கோங்க. அப்போ அதோட தன்மைகள் தான் நீங்கள் சொல்லப்படுது.
மிக்க மகிழ்ச்சி, பாராட்டு. எல்லாருக்கும் இந்த பதிவை தெரிஞ்சுக்கலாம், எல்லாரும் பயனடையட்டும். அது ரொம்ப குறுகிய காலத்தில் உயர் ஆற்றல்களை கொடுக்கறதுக்காக உயர் சூட்சமத்தை வச்சு பிரபஞ்ச மாலை பகிரப்பட்டிருக்கு. அது இந்த வருடம் ரொம்ப சிறப்பாக அதுக்கு வந்து சொல்லியிருக்காங்க. அப்போ அடுத்த வருடங்கள் இருக்காதா அப்படின்னா இந்த வருடம் ரொம்ப சிறப்புன்னு சொல்லியிருக்காங்க. மாலை அணிஞ்சவங்க பாக்கியவான்கள், சூட்சம மாலை அணிஞ்சவங்களும் பாக்கியவான்கள் தான். உயர் சரணாகதி கொண்டவங்க மாலை அணிய முடியாத சூழ்நிலையில இருந்தால் அவங்களும் பாக்கியம் வேண்டிதான். எத்தகைய நேரத்திலும் எத்தகைய பொழுதிலும் சபையோட நினைப்பா சபையை உயர் இடத்துல வச்சு முழு முதல் இடத்துல முழு இடத்துலன்னு சொல்லுவாங்கல்ல, அது மாதிரி வச்சவங்க எங்கே இருந்தாலும் போற்றப்படுவார்கள், ஏற்றுக்கொள்ளப்படுவார்கள். அனுகிரகத்தை அவங்களுக்கும் வழங்கி நிற்கி அவங்களுக்கும் மிக மிக அந்த அந்த தன்மைக்குள்ள மிக மிக சபையோட அந்த நினைவு நிலைக்குள்ள போகையில் அதோட உயர் நிலையில வச்சு பார்க்கல உயர்வா சபையில இருந்து அனுகிரகங்கள் கொடுக்கப்படுது. தெளிவாக விளக்கிக்கிட்டே வருது. அவங்க அவங்களோட நிலைகளுக்கேற்ப புரிதல் இருக்குது. உங்கள் புரிதல் பாராட்டுக்குரியது. ரொம்ப மகிழ்ச்சி புரிஞ்சதுக்கு. சபை அந்த அந்த உயர்வான புரிதலுக்கு சபை வந்து உங்களை பாராட்டி நிற்கி, உங்களை வாழ்த்தி நிற்கி, உங்களை வணங்கி நிற்கி. ஓம் அகத்தீசாய நமக.